உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவ அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. எல்லா சிம்மராசி நேயர்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கிறது. நினைச்ச மாதிரி ஃபினான்ஷியல் டைட் அப்படிங்கிறது 2025 இல்லை, நிறைய பிரச்சனைகள் வருகிறது. குடும்ப ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி. ஒரு ஜாக்பாட்டோ ஒரு லாட்ரியோ ஒரு எதிர்பார்ப்புகள் ஏன் நடக்க மாட்டேங்குது, உடல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் ஏன் வருது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த மாதம் சுக்கிரன் பலம் பெறுகிறார். அதுவும் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல பலம் பெறுகிறார். ஆனா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி, அதே மாதிரி உங்களோட 10வது வீட்டு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் தான். அவர் அஷ்டமத்துல போய் பலம் பெறுகிறார். அப்படி அஷ்டமத்துல போய் பலம் பெறும்போது என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த வீடியோல பார்க்க போறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க சிம்ம ராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா தைப்பூசம் அன்று ஒவ்வொரு சிம்ம ராசினியர்களும் சுவாமிமலை முருகப்பெருமானை வணங்கும் பட்சத்தில் வாழ்க்கை கொடிகட்டி பறக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் ஒரு விதமான கனவு உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அன்பை செலுத்தக்கூடிய நேர்கள் இந்த சிம்மராசினியர்கள் தான். ஒரு சின்ன விஷயம் சொல்றேனே, அன்பை கொடுத்து அன்பால் ஏமாற்றப்படுகிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். உங்களுக்கு ஒரு பக்கத்துல ஒரு பெரிய பள்ளம் இருக்கு, யாரா தோண்டுன்னு பார்த்தீங்கன்னா வேற யாருமே இருக்காது, நீங்க தான் தோண்டி இருப்பீங்க. ஏன்னா இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. யாருங்க உங்களை நம்பிக்கை வைக்க சொல்றது, யாருங்க உங்களை எதிர்பார்ப்பை வைக்க சொல்வது, யாருங்க ஏமாற்றம் அடைய சொல்றது? அதிகமான அவமானங்களை தேடி கொடுத்த உங்கள் வாழ்க்கையில் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை அவசியமான எதிர்பார்ப்புகள் தான். நீங்க எதிர்பார்க்கறதுனால தான் உங்களுக்கு ஏமாற்றம் கிடைக்கிறது. எதிர்பார்க்கிறது தப்பா சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கரெக்டு தான். நீங்க சிம்ம ராசி, நல்ல ராசி. அதே மாதிரி மகரத்திட்ட போய் எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்? மீனத்திட்ட போய் எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்? எது நம்ம வாழ்க்கையில நடக்காதுன்னு தெரிஞ்சிருச்சோ அது நடக்கவே நடக்காது. அதுக்கு ஆசையும் படக்கூடாது. பட் ஏன் இந்த தை மாசம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். தை மாதம் சுக்கிர அருளுடன் வசந்த காலம் சிம்ம ராசி நேயர்களுக்கு பிறக்க போகிறது அப்படிங்கிறது சொல்றேன். இந்த மாதத்தின் முதல் 5 நாட்கள் சிம்மம் அப்படிங்கிறதுக்கு கொடுத்து வச்ச மாதிரி 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். ஸோ திருமண விஷயங்கள், கணவன் மனைவி சண்டைகள், காதல் சம்பந்தப்பட்ட ஒரு சுமூகமான முடிவுகள் எடுப்பதற்கு முதல் 5 நாட்கள் யோகமான நாட்கள். பின்வரும் 23 நாட்களும் இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல போய் இருக்கார். இங்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் போராடணும். முடிஞ்ச வரைக்கும் எப்படி போராடுறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முயற்சி ஸ்தானம்.
முயற்சி ஸ்தானத்தை பலம் பெற செய்தால் எதிர்பார்ப்புகள் வெற்றியடையும். பண வருவாய் தாராளமாக இருக்கும். செலவுகள் குறையும், நிம்மதி பிறக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் 8ல போய் நீச்சம் அடைகிறார். தொழில கொஞ்சம் கவனம் வேணும். ஒரு விஷயத்த நம்ம செஞ்சது கரெக்டா சரியா அப்படிங்கிறது யோசிக்கணும். நீங்க காலம்புற I love you சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு முழுவதும் சண்டை வராமலாம் இருக்காது. அதே மாதிரி காலம்புற ஒரு வாட்டி நீங்க கணக்கை செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் கணக்கு சரியா இருக்கும்னா சொல்ல முடியாது. ஒரு விஷயத்த ஒரு முறைக்கு இரு முறை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. முக்கியமா புதனும் நீச்சம் அடைகிறார். ஸோ இங்க நீச்ச பங்க ராஜ யோகம் உருவாகிறது. ஒரு வாழ்க்கையில கோச்சாரத்துல அஷ்டமஸ்தானத்துல நீச்ச பங்க ராஜயோகம் உருவாகும் போது என்ன ஆகும்னா திடீர் பணவரவு ஏற்படும். ஸோ நம்மளுக்கு ஜென்ம சனி வரப்போகுது, நம்மளுக்கு சுக்கிரன் நீச்சமாயிட்டாரு, நம்ம வாழ்க்கை உட்காந்துருச்சு அப்படின்னு யார் யாரெல்லாம் கனவு காண்றீங்களோ கனவு காந்துட்டே இருக்க வேண்டியதான். இந்த டைம் நிதானமா உட்கார்ந்து யோசிச்சு ப்ராம்ப்டா நீங்க வேலையை பார்த்தா உங்களுக்கு பண வருவாய் இரட்டிப்பாக வரும். செலவுக்கேற்ற பணம் அப்படிங்கிறத விட உபரி வருவாய் ஏற்படும். நம்பர் 1. வேலையில இருந்த அழுத்தம் அப்படிங்கிறது குறையும். வேலையில என்ன சார் அழுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடமாறுதலோ இல்லை உங்களுக்கு வந்து இருக்கின்ற இடத்தில் பிரச்சனையோ, ஜாப்ல ஒரு சேஞ்ச் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க அதற்கான மூலதனம் பேஸ்மெண்ட் அடிப்படை செய்வதற்கும் தொடங்குவதற்கும் சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மருத்துவ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த நேரத்தில் போய் நீங்க டெஸ்ட் டாக்டர்கிட்ட எடுத்தீங்கன்னா செலவு குறையும், ரிசல்ட் பாசிட்டிவா வரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு லவ் பிரேக்கப் ஆயிருந்தா அதை புத்துணர்வு பண்ண வைக்கலாம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா, ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆன நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் அமைவதற்கும் அந்த இரண்டாம் திருமணத்தில் உள்ள சாதக பாதகங்கள் உங்களுக்கு சரியாக நடப்பதற்கும் இந்த காலகட்டம் உகந்த காலகட்டம். குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு சரியான காலகட்டம். வெளிநாடு வேலை வாய்ப்புகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இது பக்காவான டைம் அப்படின்னு சொல்லலாம். மனசுல நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அது உங்களுக்கு சில நேரம் நடக்காம போயிடுது இல்லை, அது மாதிரி சுச்சுவேஷன் இனிமே இருக்காது.
ஏன்னா கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, வாங்கின பணத்தை கடன் அடைக்காமல் இருக்கிறது, மனசு வெதும்பு போய் என்ன வாழ்க்கை, எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணாலும் எவ்வளோ செஞ்சாலும் இதில் ஒரு திருப்தி இல்லைன்னு நினைக்கிறீங்க பாருங்க, அது சரியாயிடும். அதே மாதிரி இந்த மாதம் சூரிய பகவான் உங்களுடைய 6ஆம் வீட்டில் வலுப்பெறுகிறார். 6ஆம் இடம் ரணரோண ருத்ரஸ்தானம். இந்த ரணரோண ருத்ரஸ்தானத்திற்கு சூரியன் மகரத்திற்குள் நுழையும் போது கவனமா இருக்கணும். மகர ராசிக்காரங்க உங்க மேலதிகாரியா இருக்காங்க, உங்க மனைவியா இருக்காங்க, கணவனா இருக்காங்கும் போது ரொம்ப பார்த்து பேசணும். வண்டி வாகனங்கள்ல அவங்க கூட டிராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையற்ற சண்டை, தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி இடத்துலாம் ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாளா 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்து காட்டினாரு பாருங்க பிரச்சனை. தேவையில்லாத ஒரு பொன் பிரச்சனை, மன ரீதியா பிரச்சனை, உடல் ரீதியா பிரச்சனை, பிரச்சனைங்கிறத தாண்டி பணங்காசுலாம் ஜீரோ கொண்டு போயிருச்சு. இடம் சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் எல்லாம் அலைஞ்சிட்டு வந்துட்டோம். ஒரு பெண் நமது வாழ்க்கையில் இவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு உங்களையே ஆட போய் உட்கார வச்சது இல்லை. இது அனைத்தும் மாறிவிடும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுக்கு இந்த 2025 செவ்வாய் பெயர்ச்சியாகும் போது 100%, அதுவும் லாபஸ்தானத்துக்கு போறாரு, சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் உருவாகிவிடும். கூட பிறந்தவங்கள்ட்ட இருந்த பிரச்சனை மறைந்துவிடும். திருமண யோகம் வந்துவிடும். பரிபூரண குருபலன் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். வீடு சொந்த இடங்கள்ல ஏற்பட்ட சின்ன சண்டை சச்சரவு எல்லாம் முடிவுக்கு வரும். நீண்ட நாள் தொலைதூர பிரயாணம் உருவாகும். ஜாப்ல நல்ல ஸ்டேட்டஸ் உருவாகும். படிப்புல நல்ல கல்வி உருவாகும். உடல் இருந்த பிரச்சனை ஒரு ஆப்ரேஷன் பண்ணுங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் அது மறையும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வாழ்க்கை வெற்றியை தரும். புதுசா லேண்ட் வாங்குவதற்கு கரெக்டான நேரம், புதுசா பிஸ்னஸ் செய்வதற்கு சரியான நேரம், பெயர் வைப்பதற்கும் அதே மாதிரி உங்களுடைய ஜாதகம் எழுதுவதற்கும் சரியான நேரம் கூட சொல்லலாம். இப்பொழுது நான் உடை ஆபரணங்கள் எல்லாமே வாங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வெளிப்படையா சொல்லணும்னா ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களுக்கும் இது பக்காவான டைம் அப்படிங்கிறத விட பக்குவமான நேரம். நீங்கள் யோசிக்காமல் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அது உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தையும் இரட்டிப்பு சந்தோஷத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறதாங்க நல்ல பாசிட்டிவான கிரகம். இது நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்கறதுனால உட்கார்ந்து யோசிச்சு முடிவு செஞ்சு பாருங்களேன், நல்ல ஜாக்பாட் அமையக்கூடிய நேரம், லாட்ரி சீட் உருவாகக்கூடிய நேரம், பண வருவாய் ஏற்படுத்தக்கூடிய டைம். அதே நேரத்தில் உங்கள் மனதிற்கு பிடித்த எந்த ஒரு நீண்ட நாள் ஆசைகளும் சரி ரகசியங்களும் சரி சக்சஸ்ஃபுல்லாக முடியறதுக்கு ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் சூட்டபிளான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களாம் 5 லவ் பண்ணுவாங்க.
ஒன்று கூட சக்ஸஸ் ஆகாது. 4 பேர்கிட்ட பேசுவாங்க, யாருமே மதிக்க மாட்டாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக நடக்குதுன்னா இந்த தை மாதத்தின் பிற்பாதையில் பர்ஃபெக்டாக நடக்கும்னு சொல்லலாம். வெளிப்படையாக சொல்கிறேன் சிம்மராசினர்களே, இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு இழந்ததை மீட்டு விடுங்கள். சுக்கிரன் அருளோடு வசந்த காலமும் தித்திக்கும் காலமும் வந்துவிட்டது அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.